செல்வமகள் திட்டத்திலையும் பிபிஎஃப் திட்டத்திலையும் சேர்த்தவங்களுக்கு வசமா வச்சுட்டாங்களையா ஒரு ஆப்பு. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு நம்மள பலர் செல்வமகள் திட்டத்துல சேர்ந்திருப்போம். அதாவது எஸ்எஸ்ஒய் சுகன்யா சம்ருத்தி திட்டத்துல சேர்ந்திருப்போம். இந்த செல்வமகள் திட்டத்துல சேர்ந்ததுக்கு தகுதி இல்லாதவங்க எல்லாருமே சேரக்கூடிய அதிக வட்டி தரக்கூடிய பிபிஎஃப் அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல சேர்ந்திருப்போம். இந்த ரெண்டு திட்டத்திலையும் சேர்ந்திருக்கிற மக்கள் பாதிக்கப்படுற மாதிரி சில மாற்றங்களை இந்த ரெண்டு திட்டத்திலையும் அமுல்படுத்தி இருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பாத்திரலாம். தயவு செய்து இந்த ரெண்டு திட்டத்துல நீங்க சேர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உஷாரா இருங்க. இந்த செல்வமகள் திட்டத்தை பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ்ல ஓபன் பண்ணணும். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த தாத்தா பாட்டி கூட என் பேத்திக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா பண்ணி கொடுத்துருவாங்க. கார்டியன் இடத்துல தாத்தா பேரை போட்டு அப்ளிகேண்ட் அப்படிங்கிற இடத்துல பேத்தி பேரை போட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவாங்க. ஒருவேளை தாத்தாக்கள் யாராவது பேத்திகளுக்காக செல்வமகள் திட்டத்துல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருந்தா இனிமேல் அந்த அக்கௌண்ட் செல்லுபடி ஆகாதான். செல்லுபடி ஆகாதுன்னு உடனே பதட்டம் அடைஞ்சிடாதீங்க. அதை செல்லுபடி ஆக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா, ஒருவேளை நீங்க தாத்தா பேர் போட்டு செல்வமகள் திட்டத்துல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியா போஸ்ட் ஆபீஸுக்கு போய் தாத்தா பேரை தூக்கிட்டு அந்த குழந்தையோட அப்பா அம்மா பேரை சேர்த்துருங்க. அதை விட்டுட்டு போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி தெய்வமே குருவே ராஜாவே போஸ்ட் ஆபீஸுக்கு வாங்க அப்படின்னு உங்களை மாலை போட்டு அழைச்சி கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. தயவு செய்து உடனே போய் மாத்திருங்க. அடுத்ததா பிபிஎஃப் அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதுல என்னென்ன மாற்றங்கள் இப்ப புதுசா அமுல்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத இப்ப பாத்திரலாம். நமக்கு ஒரு பெண் குழந்தை இருந்து இந்த செல்வ மகள் திட்டத்துல சேர்ந்து இந்த அதிக வட்டியை பெற முடியலையேன்னு ஆண் குழந்தை வச்சிருக்கவங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆறுதலா இருந்த ஒரே திட்டம் இந்த பிபிஎஃப் திட்டம் தான். அதனால பெண் குழந்தை இருக்கவங்க எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் கூட்டு வட்டி தரக்கூடிய செல்வமகள் திட்டத்தில் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுனா ஆண் குழந்தை மட்டுமே வச்சிருக்கவங்க நாங்க என்ன தக்காளி தொக்கான்னு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கூட்டு வட்டி தரக்கூடிய பிபிஎஃப்ல இருப்பாங்க. இப்போ அதுக்கு வச்சிட்டாங்க ஐயா ஆப்பு. அது என்னன்னா மக்களால செல்லமா செல்வ மகன் திட்டம்னு அழைக்கக்கூடிய இந்த பிபிஎஃப் திட்டத்துல ஒருவேளை நீங்க பதினெட்டு வயசுக்கு கம்மியா இருக்கிற உங்க பிள்ளைகள் பேர்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருந்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கூட்டு வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணுனா அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆகும் வர ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டி தர மாட்டாங்களாம், வெறும் நாலு சதவீதம் தான் தருவாங்க. அதனால பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற உங்க பிள்ளைகள் பேர்ல பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருந்தீங்கன்னா எப்பா எனக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நிறைய வட்டி கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காதங்க. உங்களுக்கு கிடைக்க போறது என்னவோ பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே வெறும் நாலு சதவீதம் வட்டி தான். அதனால உங்க குழந்தைகள் பேர்ல பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ணணுமா அல்லது என்ன செய்யணும்னு நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க. அடுத்ததா இதே பிபிஎஃப்ல கொண்டு வந்திருக்க இன்னொரு மாற்றம் என்னன்னா, பிபிஎஃப்ல ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கூட்டு வட்டி தராங்கன்னு சொல்லி நம்மள நிறைய பேர் போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட், அதே மாதிரி எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதோ அத்தனை பேங்க்லயும் ஒவ்வொரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருந்தோம். இதுக்கும் வச்சுட்டாங்க ஆப்பு. அது என்னன்னா நீங்க முதல்ல ஓபன் பண்ணுனா அந்த ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் மட்டும் தான் செல்லத்தக்கது, மத்தது எல்லாம் செல்லாதான். அப்ப நான் கட்டின பணம் என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி வரும். அதுக்கு என்ன சொல்லுதாங்கன்னா, நீங்க இது வரைக்கும் அந்த அக்கௌண்ட்ல எத்தனை ரூபாய் கட்டியிருக்கீங்களோ அத்தனை ரூபாயையும் உங்க அக்கௌண்ட்டுக்கே டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்களாம். ஆனா அதுக்கு அவங்க சொன்ன ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டியும் கிடையாதான். ஏன் பேங்க் வட்டி நாலு சதவீதம் கூட கிடையாதான். நீங்க எவ்வளவு ரூபா கட்டினீங்களோ அந்த ரூபா மட்டும் உங்க அக்கௌண்ட்டுக்கு திரும்ப வந்துருமா.